மூன்றாம் சங்கம் இதுதான் தமிழ் இலக்கிய வரலாற்றின் மிகப்பெரிய மர்மம். இது ஒரு காலத்தில் Madurai யில் இருந்த பெரும் புலவர்கள், கவிஞர்களின் அகாடமி. படிக்கிறவர்கள், எழுதுகிறவர்கள், பேசுகிறவர்கள் அனைத்தும் ஒரு குடை கீழ் ஒன்று கூடிய பொழுது, அதாவது தமிழ் இலக்கியத்தின் மகாபாரதம் போலதான். இது உண்மையா இல்லையா? இது ஒரு நீண்ட நேரம் கேட்ட கேள்விதான். சரி, இன்று நாம் அந்த மூன்றாம் சங்கம் பற்றி பேசப் போகிறோம். அதன் மர்மங்களை தெளிவுபடுத்தப் போகிறோம். அப்படியே ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை செய்யப் போகிறோம். சங்கம் என்றால் என்ன? ஏன் மூன்று? முதலில் சங்கம் என்ற சொல் நமக்கு என்ன அர்த்தம் தருகிறது என்பதை பார்ப்போம். சங்கம் என்றால் கூட்டம், ஒன்றாக சேர்வது. ஆனால் இது சும்மா ஒரு கூட்டம் மாதிரி இல்லை. இதுவே புலவர்களும் கவிஞர்களும் பேராசிரியர்களும் எல்லாம் ஒன்று கூடி பல நூற்றாண்டுகளாக பேசிய ஒன்று. ஒரு நாள் மட்டும் நடக்கிற நிகழ்ச்சி போல அல்ல. முதலாம் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம் என மூன்று வெவ்வேறு காலகட்டங்களில் நடந்ததாக நம்பப்படுகிறது. முதலாம் சங்கம் அது எல்லாம் அட, அதாவது கடலில் மூழ்கிய நகரம் முதற்தம்பானி, அக்பாரின் அலிபாபா கேவ் மாதிரி. அங்கேயும் புலவர்கள், சித்தர்கள், தேவதைகள் எல்லாம் சேர்ந்திருக்கிறார்கள். இரண்டாம் சங்கம் கபாடபுரத்தில் நடந்தது. அது கடலில் மூழ்கிவிட்டது. கடைசியாக மூன்றாம் சங்கம் அந்த மாபெரும் சங்கங்களில் கடைசியாக Madurai யில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. Madurai அது ரொம்ப நாளாகதான் தமிழ்நாட்டின் கலாச்சார நெறியாளராக உள்ளது. இங்குதான் நம் மூன்றாம் சங்கம் நடந்ததாக நம்பப்படுகிறது. அதுவும் நம்முடைய மூன்றாம் சங்கம் அப்படியே ஒரு மைதானம் போல அரசன் பாண்டியனின் ஆதரவில் கவிஞர்கள் வந்து கவிதை வாசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது தானா அப்படி? ஒரு புது பொண்ணும்தான் ஒரு கவிதை எழுதுகிறாள். அப்போவே ஒரு பாட்டாளி வந்து, இது மூணாவது நாழிகைக்கு ஏற்றதா என்று கேட்கிறான். அப்படித்தான். ஆனால் இப்போதும் சந்தேகம், இந்த மூன்றாம் சங்கம் உண்மையிலேயே இருந்ததா இல்லையா? அதே கேள்வி மறுபடியும். வரலாற்று சான்றுகள் என்ன சொல்கின்றன? ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஒரு வரலாறு, ஒரு அச்சு, ஒரு நம்பிக்கை கதைகள். அதில் மூன்றாம் சங்கம் பற்றிய குறிப்புகள் சின்ன சின்னவைதான். ஆனால் அதை ஒப்பிட்டால் அது நமக்கு ஒரு பெரிய பிரபஞ்சமாக தெரியுது. அந்த சந்தேகங்கள் அதை சவாலாக வைத்துக்கொண்டே நம்மை பற்றி சிந்திக்க வைக்கின்றன. மூன்றாம் சங்கம் நமக்கு தெரியவில்லை. ஒரு பொது இடத்தில், அதாவது Madurai யின் கல்லறையில், தேவி மீனாட்சி அம்மனின் கோவிலின் அருகில் இருந்திருக்கலாம். ஆனால் அது இப்போது காணவில்லை. இப்போது அது ஒரு கனவாக மட்டுமே இருக்கிறது. இதனால்தான் மூன்றாம் சங்கம் பற்றிய அனைத்தும் இன்று நம்மால் அறியப்படுவதில்லை. நான்கு மூலமும் தேடிப் பார்க்கலாம். கதைகள், கவிதைகள், பண்பாட்டு வாத்தியங்கள் எல்லாம் என ஒரு பெரிய தேடல். மூன்றாம் சங்கம் அப்படித்தான் இருட்டில் மறைந்து போனது. ஆனால் அதன் புலவர்கள், அதன் கவிதைகள் இன்று கூட நம் மனதில் வாழ்கின்றன. நமக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய பல கவிதைகள், நூல்கள் மூன்றாம் சங்கம் காலத்தில் எழுதப்பட்டவை. அவற்றை பார்க்கும்போது அவை அப்படியே சிதறிய ரோஜா பூக்கள் போல. எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு போன்றவை இந்த மூன்றாம் சங்கத்தின் நம் பூர்வங்கள். அவை தானாகவே ஒரு சுகமான மெலோடி போல இருக்கின்றன.
ஒரு கடுகு விட்டு கடல் கண்டால் அதுவும் இது போலதான். மூன்றாம் சங்கம் என்பது ஒரு கனவான போதும் அதன் புலவர்கள், அதில் பங்கேற்ற பண்டிதர்கள் நம் மனதில் இன்னும் வாழ்கின்றனர். இன்றும் நாம் பாடும் தமிழ்ப் பாடல்கள், பாரதநாட்டியத்தில் செய்யும் சஞ்சாரிகள் எல்லாம் மூன்றாம் சங்கத்தின் ஒரு பாரம்பரியத்தை உள்ளடக்கியவைதான். இது வாழும் பொக்கிஷம். ஆகஸ்ட் இந்த மூன்றாம் சங்கம் நம் மனதில் ஒரு தேடல், நம் இதயத்தில் ஒரு புலம்பல், நம் தமிழ்நிலத்தின் மரபில் ஒரு மாபெரும் பொக்கிஷம். இது கண்டுபிடிக்கப்பட வேண்டிய புதையல். ஒரு நாள் யாரோ இதை முழுமையாக எழுதிவிடுவார்கள். இதுவரை இந்த பயணத்தை நாமும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கலாம்.